அதிர்ஷ்டம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் பற்றி நிறைய விஷயம் நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டே வரேன். அதிர்ஷ்டம் நேயர்களுக்கு வணக்கம்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மராத்தா இடஒதுக்கீடு வரும்போது உள்ளடி வேலைகள் ஏகப்பட்ட வேலைகள்.
இருபத்தி ரெண்டு கோடி பேர் அப்ளை பண்ண ஒரு இடத்துல நீங்க எட்டு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க.
இப்போ பாஜக நம்பி இருக்கிற ஒரே கூட்டணி இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ், இந்த மூன்று.
ஆனால் ஆர்ஜேடியிலேருந்து நீங்கள் ஆளை தூக்குறது கஷ்டம். அப்போ என்ன பண்ணலாம்?
இத்தகைய அரசியல் சட்ட முறைகளுக்கும் நீதி முறைகளுக்கும் நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கும் என்ன பங்களிப்பு செய்தார்கள் bjp?
அதாவது நம்முடைய நிதியமைச்சர் வந்து உண்மை பேசுறது இல்லைன்னு முடிவு பண்ணிக்கிட்டு தான் பார்லிமெண்ட்ல போய் பேசுறாங்க.
ஏன்னா உங்களுக்கு வட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரிய கூட்டணி.
திருடுறது, பொய் சொல்கிறது, கார்பரேட் கிட்ட காசு வாங்குறது, இதெல்லாம் வந்துட்டு புரட்சி அப்படின்றது தான் வந்துட்டு பாஜக டிக்ஷனரி.
அவை உரிமை மீறல் பிரச்சனையை முதல்ல சபாநாயகர் மேல தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்திருக்க வேண்டும், நியாயமானவர்களாக இருந்தார்.
அதாவது கோடிகளுக்கே ஒரு மரியாதை இல்லாம போனது இவங்க ஊழல் வந்தது பிறந்தான்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பத்தி நாலு கோடியில் எண்பது சதவீதம் இந்துக்களும் அதை அனுபவிக்கிறார்களா இல்லையா?
மல்லிகார்ஜுன கார்கே தலைவர், ரைட்டு. நீங்கள் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை வைத்து modi அவர்களை வந்து வீழ்த்த முடியும் நீங்கள் நினைக்கிறீங்களா?
தேர்தல் பிரச்சாரம் வரும்போது அவங்க பண்ண தப்பெல்லாம் கண்ணை மறைச்சிரும். ஏதோ பெரிய புனிதர்கள் மாறி ஞானிகள் மாறி வந்து பேசிட்டு போவது என்பது பாஜகவுக்கு கைவந்த கலை. அதில் நம்ம பிரதமர் நரேந்திர தாமோதர தாஸ் modi அவர்களும் விதிவிலக்கு இல்லை. அவரும் அப்படித்தான் பேசுவார், அப்படி தான் பேசியிருக்காரு. அதுவும் தேர்தல் காலங்களில் எவ்வளவு கீழே இறங்கி போக முடியுமோ அந்த அளவுக்கு கீழே இறங்கி போகக்கூடிய அளவிற்கான ஒரு அரசியல்வாதி தான் தவிர ஒரு தராசில் வச்சு ஒரு தரத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய அளவிற்கான ஒரு அரசியல் பின்புலமோ அந்த பாதை அவருடைய கடந்து வந்த பாதையும் அப்படி இல்லைங்கிறத நான் முதல்ல பதிவு செய்ய ஆசைப்படுறேன். நம்ம வேணும்னே வந்து ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டு வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அந்த குற்றச்சாட்டை வந்து அவர்கள் எடுத்து வைக்கிற பொழுது அந்த குற்றச்சாட்டிற்கு வைப்பதற்கு அவர்கள் தகுதியானவர்களா என்கிற கேள்வி ஒரு சாமானிய மனிதனாக நம் உள்ள வரத்தானே செய்யும். நேற்றைக்கு இது தாமரை மாநாடு தொடர்ந்து இப்போ தமிழகத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கார். மக்கள் மேலே இப்போ தான் ரொம்ப ரொம்ப கரிசனத்தோட ஏதோ தமிழக மக்களுக்கு விடியலே அவர் தான் கொடுக்க போகிற மாதிரிலாம் இப்போ பேசிகிட்டு இருக்காரு. நேற்றைக்கு தாமரை மாநாட்டில் நிறைய குற்றச்சாட்டுகளை வரிசையாக அடுக்கிக்கிட்டே போனாங்க. அதில் குறிப்பாக அந்த கோவை குண்டு வெடிப்பு, அது சிலிண்டர் குண்டு வெடிப்பாக ரொம்ப சுருக்கிட்டாங்க, எண்ணெயை வந்து பார்த்ததுக்கு பிறகு தான் அந்த செய்தியை சொல்லியிருக்காரு. அதை சொல்லும்போது அவருக்கு என்ன நினைவு வந்திருக்கணும், கர்நாடகாவில் அவங்க ஆட்சியில் இருக்கு இருக்கும் பொழுது மங்களூரில் நினைக்கிறேன் குக்கர் குண்டு வெடித்தது. இரண்டும் பக்கத்தில் பக்கத்தில் நடந்தது. இங்கே வந்து இரண்டாவது நாளே என்ஐஏ கொடுத்துட்டாங்க. இரண்டாவது நாளே என்ஐஏ உடனிருந்து அந்த இன்வெஸ்டிகேஷனில் இருந்தாங்க. மூன்றாவது நாள் முடிந்து நாலாவது நாள் என்ஐஏ விசாரணைக்கு தமிழ்நாடு கொடுத்துட்டாங்க. அதுக்குள்ளே இரண்டு நாட்களில் அதை மாற்றிட்டாங்க இதை மாற்றிட்டாங்கன்னு அந்த பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை தையோ தக்கான்னு குதிக்க ஒட்டுமொத்தமாக தேச நலனுக்கு எதிரானவர்கள் திமுக தமிழர்கள் அப்படின்னு ஒரு பெரிய பரப்புரையை நிகழ்த்தினாங்க. அது முடிஞ்சு பக்கத்திலே ஒரு குக்கர் குண்டு வெடிப்பு ஆட்டோவில் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அது நடந்த உடனே அப்போ அவங்களுக்கு யோசனை வந்திருக்கணும்ல. பதினோரு நாட்கள் கழித்து தான் என்ஐஏ விசாரணைக்கு அன்றைக்கு இருந்த பாஜக அரசாங்கம் கொடுத்தது என்கிற கேள்வியை வச்சோம். அதெல்லாம் தெரிஞ்சதுக்கு பிறகு இன்னை நேற்றைக்கு வந்து தாமரை மாநாட்டில் மறுபடியும் அந்த கோவைன்னா அந்த கோவையை சுற்றி சுற்றி இதை இதை பேசக்கூடியது எப்போவுமே பாஜகவுக்கு ரொம்ப விருப்பமான சப்ஜெக்ட். அந்த கோவைன்னு அவங்க மனசில் வந்துட்டாலே. இரண்டாவது, தமிழ்நாடு அமைச்சர்கள் கைப்பற்றி இருக்கிற, அரசு கைப்பற்றி இருக்கிற அந்த பணத்தை எல்லாம் நாங்கள் மீட்டெடுப்போம், ஆக நாங்கள் வந்து தமிழ் மக்களுக்காக தான் நாங்கள் உழைக்கிறோம், போதைப் பொருள் வந்து ஆட்சியாளர்களின் ஆட்சியில் உள்ளவர்களோட துணையோடு இங்கே வந்து இது நடக்குது, இப்படியெல்லாம் வரிசைப்படுத்தி நிறையா பேசியிருக்காரு. அதில் குறிப்பாக இருக்கிற அந்த இரண்டு மூன்று செய்திகளை தாண்டி முக்கியமாக எனக்கு ரொம்ப நான் ரொம்ப ரசித்தது லாலு பிரசாத் யாதவ் வந்து சமீபத்திலே ஒரு பத்து லட்சம் பேருக்கு மேல் கூடிய இந்தியா கூட்டணி சார்பாக நடந்த கூட்டத்தில் லாலு பிரசாத் யாதவ் பேசுகிற பொழுது ஒரு செய்தியை சொன்னார். அந்த செய்திக்கு பதில் அளிக்கிறோம் என்று இந்த உங்களுக்கு என்ன குடும்பமாக குட்டியான்னு கேட்போம்ல சாதாரணமாக. நீங்கள் தனி மனிதர், ஏற்கனவே திருமணம் பண்ணதையே தேர்தல்களில் நிற்கும் போது மறைத்தவர், கடைசியாக வந்து வேறு வழியே இல்லாமல் திருமணமானவர் கொடுத்ததுக்கு பிறகு ஆயிரம் கேள்வி கேட்டோம். ஏதோ உலகத்தில் இல்லாத ஒரு படிப்பை படித்தோன்னு சொன்னீங்க, ஆனால் அந்த யூனிவர்சிட்டியில் போய் கேட்டால் அதற்கான தரவுகள்லாம் இல்லைங்க, காணா போயிடுச்சுன்னாங்க. அப்படி ஒரு படிப்பே இல்லை, தான் படித்ததாக போய் சொன்னவர். இப்படியெல்லாம் பண்ணவரை பார்த்து ஒரு கேள்வி வரத்தானே செய்யும். அந்த மாதிரி கேள்வி கேட்டோம்னா, இல்லை நாட்டு மக்கள், இந்த நாட்டில் இருக்கிற இந்த நூற்றி நாற்பத்தி நாலு கோடி மக்களும் மக்களும் என் மக்கள், இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த குடும்பமும் இந்த நாடே என்னுடைய நாடு, என்னுடைய மக்கள், என்னுடைய குடும்பம் என்கிற ஒரு சிரித்து விட்டு கடந்து போவதா, இல்லை இது அப்படி கடந்து போய்விடக்கூடாது, இந்த நாட்டு மக்களுக்காக அவர் என்ன செஞ்சாருங்கிறத நம்ம வந்து எடுத்து காட்டணும் இல்லையா? அதை அந்த வாய்ப்பாக நான் இந்த இந்த நிகழ்ச்சியை நான் பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அறிவு சார்ந்து சிந்திக்கக்கூடிய என்னுடைய இந்த காணொளிகளுக்கெல்லாம் நிறைய குறிப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. நான் ரொம்ப அதிர்ஷ்டம் நேயர்கள், ரொம்ப அற்புதமான கேள்விகளை வைக்கிறீங்க, உங்கள் கருத்தை பதிவு பண்ணுறீங்க. அறிவு சார்ந்து சிந்திக்கக்கூடியவங்கள்ட்ட பேசுகிறோம் என்கிற ஒரு சிந்தனையோடு தான் எப்போவுமே நான் பேசணும்னு நினைப்பேன். இதில் போதைப் பொருள் கடத்தல்னு சொல்லும்போது ஏற்கனவே நம்ம கடந்த நிகழ்ச்சியில் நான் இந்த கருத்தை சொன்னேன், மீண்டும் இந்த கருத்தை சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். தமிழ்நாட்டிற்கு போதை மருந்து கடத்தல் என்பது தமிழ்நாட்டில் உற்பத்தியாவது இல்லை. சமீபத்தில் அண்ணாமலை சொன்னார், எல்லைப்புற நாடுகள்லேருந்து, எல்லையை ஒட்டி இருக்கிற நாடுகள்லேருந்து வர்றதெல்லாம் அது வேற இது வேற அப்படின்னாரு. எல்லைப்புறத்தில் நாடுகளில் வந்து போதைப் பொருள் கடத்தி வருவதை தடுக்க வேண்டியது யார்?
உளவுத்துறை யார் கையில்? மத்திய அரசாங்கத்தினுடைய உள்துறையினுடைய பொறுப்பு இல்லையா அது? அது என்னமோ வெளிநாட்டிலேருந்து, ஆப்கானிஸ்தானத்திலேருந்து, மியான்மார் போன்ற வெளிப்பகுதிகளிலிருந்து கடத்தல் வருவதெல்லாம் இவங்களுக்கு அதுக்கு ஏதோ சம்பந்தம் இல்லாத மாதிரி தமிழ்நாட்டுக்கு போதைப் பொருள் வந்த உடனே போதைப் பொருள் எங்கே இருந்தாலும் கண்டிக்கப்பட வேண்டும். அதில் மாற்று கருத்து இருக்கா நமக்கு? அதில் இல்லை. சரி, அப்போ தமிழ்நாட்டில் வர்றதை கண்டிக்கிறீங்க. ஆட்சியாளர்களே துணையோடுங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருப்பது என்பது கண்டிக்கக்கூடியது. இதை நான் ஒரு பிரதமர் எதிர்பார்க்கல. இந்தியாவிற்கே முழுமையாக போதைப் பொருட்கள் சப்ளை பண்ணக்கூடிய மாநிலமாக குஜராத் உருவாகி இருக்கிறது என்கிற செய்தியை நான் பதிவு பண்ணேன். இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டுக்குள்ளே தொண்ணூற்றி மூவாயிரம் கிலோ, கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோ, நான் கடந்த நிகழ்ச்சியில் இதை சொன்னேன், மீண்டும் சொல்கிறேன், தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோ போதைப் பொருட்கள் பிடிபட்டது குஜராத்தில் தான். நம்பர் ஒன் மாநிலம் இன்றைக்கு போதைப் பொருள்களை கடத்தி உள்ளே கொண்டு வந்து, அது ஆட்சியாளர்கள் துணையோடு நான் சொல்ல மாட்டேன். ஆட்சியாளர்கள் அதை கவனித்தார்களா இல்லையா என்கிற கேள்வியை வைப்போம். ஆட்சியாளர்கள் மீது அந்த குற்றச்சாட்டை வைப்போம். இவங்க நீங்கள் இதை கண்டுபிடிக்க வேண்டாமா? போதைப் பொருள் கலாச்சாரம் பரவிட்டா நாட்டுக்கு ஆபத்துன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டாமா? அரசாங்கம் என்ன பண்ணீங்கன்னு கேள்வி கேட்குறோம்ல, அந்த கேள்வியில் எனக்கு உடன்பாடு உண்டு. அது போக கொக்கைன் எங்க கொக்கைன் என்ற அதிபயங்கர போதைப் பொருள் எழுபத்தோரு கிலோ இந்தியாவில் மா கிடைச்சிருக்கிறதுல இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு கிலோ கிடைத்தது குஜராத்தில். இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கே சப்ளை செய்கிற மாநிலமாக, போதைப் பொருளை சப்ளை செய்கிற மாநிலமாக அந்த குஜராத் மாநிலத்தை இந்த கடத்தல்வாதிகள் பயன்படுத்துவது என்பதை தெரிந்து கொண்டதற்கு பிறகும் ஏதோ தமிழ்நாட்டில் அரசாங்கத்தோடு துணையோடு போதைப் பொருள் கடத்துறாங்கன்னு modi அவர்கள் பேசுவது என்பது அப்பட்டமான பொய். ஒரு பிரதமருக்கு அது அழகல்ல என்று தான் நான் ஒரு ஒரு சராசரி மனிதனாக நம்ம அதை பார்க்குறோம். இரண்டாவது, இந்த குடும்பம் அந்த அரசியல் என்னாரு, அதை வந்து உங்களுக்கு அப்பன் புள்ள இதெல்லாம் வந்துருவாங்களா? தலைமை பதவிக்கு வரும்போது மட்டும் இந்த வாரிசு அரசியல் குடும்ப அரசியல் பேசுவாங்க. அதெல்லாம் இருக்கட்டும். நாட்டினுடைய ஒற்றுமை என்பதும் ஒரு ஒரு கட்சி, ஒரு கட்சியினுடைய தலைமை அந்த மக்களுக்கு எப்படி பயன்பாடாக இருக்கிறது, அந்த தலைவராக உருவெடுத்து வருபவர்கள் கட்சியை காப்பாற்றுவதற்கும் அந்த தமிழ தமிழ தமிழகத்தில் என்றால் தமிழகம், குஜராத்தில் என்றால் குஜராத், ஆந்திராவில் என்றால் ஆந்திரா, அந்த மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு அரசியல் இயக்கமாக அது பயணிக்கிறதா என்பதை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர, நீங்கள் வழக்கம் போல இந்த தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி இந்த குடும்ப அரசியல் குடும்ப அரசியலுங்கிற கதையெல்லாம் இனிமேல் பேசாதீங்க. அதுக்கு தான் உங்களை கேட்டாங்க, உங்களுக்கு ஏதாவது குடும்பம் இருக்கான்னு உங்களை கேட்டது, அதுக்கு தான் லாலு பிரசாத் யாதவ் கேட்டிருப்பான்னு நினைக்கிறேன். அப்போது இந்த மாதிரியான குறிப்புகளான செய்திகள்லாம் சொன்ன உடனே இந்த நாடே என்னுடைய குடும்பம் தான் அப்படின்னு சொன்னார். அப்போ அதில் நமக்கு நிறைய கேள்விகள் நமக்கு வருது. இளைஞர்கள், விவசாயிகள், பெண்கள் இவர்களுடைய வாழ்க்கை மறுமலர்ச்சி ஆவதற்காகவே நான் அவதாரம் எடுத்திருக்கிறேன் அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு பேசுறீங்களே, இன்றைக்கு பத்து புள்ளி ஜீரோ ஐந்து சதவிகிதம் வேலைவாய்ப்பு அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இதுவரைக்கும் இந்திய வரலாற்றிலே இல்லாத இழப்பை சந்தித்திருக்கிறார்கள் இளைஞர்கள். அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள் இருபது கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற ஒரு நாட்டில் நீங்கள் கடந்த கடந்த ஒரு பத்து ஆண்டுகளில் எத்தனை வேலை வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீங்க? எத்தனை வேலை வாய்ப்புகளை கொடுத்துருக்கீங்க? வருஷத்துக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பை கொடுப்போம்னு சொன்னீங்கல்ல, கொடுத்தீங்களா? அப்போ என்னமோ இளைஞர்களுக்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற மாதிரி பேசுகிறீங்க. வேலை வாய்ப்பு இல்லாமல் அவங்க வந்து மதவாத மத கலவரங்கள், வன்முறை கலவரங்களில் பயன்படுத்துறதுக்கு, அந்த இளைஞர்களை பயன்படுத்துவதற்கு நீங்கள் அவதாரம் எடுத்து வந்திருக்கீங்களா? வட இந்தியாவிலே அப்படித்தான் இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்று வெளிநாட்டில் ஒரு ஆய்வு நிறுவனம் ஒரு அறுபதாயிரம் தொழில் துவங்குகிற பெரும் முதலாளிகளிடம் ஒவ்வொரு நாட்டிலையும் நீங்கள் போகும்போது அந்த நாட்டிலே தொழில் துவங்குவதற்கு உங்களுக்கு எது தடையாக இருக்கிறது என்று ஒரு பத்து கேள்விகளை வைத்து கொடுக்கிற பொழுது இந்தியாவில் தொழில் தொடங்குவதற்கான தடைகள் என்று அந்த பெரும் முதலாளிகள் கொடுத்திருக்கிறதுல அங்கே இந்தியாவில் இருக்கிற இளைஞர்களுக்கு தாம் யாருக்காக வாழ்கிறோம், எதற்காக வாழ்கிறோம் என்ன தெரியல, தனக்கு தன் குடும்பத்துக்காக வாழ்கிறோன்னு கூட உணராத நிலையில் இருக்காங்க. எல்லாம் இந்த வன்முறை சிந்தனைகள், வன்முறை கலவரங்கள், இந்த மனநிலையிலேயே அந்த இளைஞர்களை அந்த அரசாங்கம் வைத்திருக்கிறது. அங்கே போய் நாங்கள் தொழில் தொடங்கினா அவர்களை வேலைக்கு தகுத தகுதியானவர்களாக மாற்றுவதில் ஏற்படுகிற சிரமம் என்பது இந்தியாவில் நாங்கள் பார்க்கிற மிக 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 கடினமான சூழல்னு அவங்க சொல்லியிருப்பது என்பதை நீங்கள் நான் இந்த நிகழ்ச்சியில் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.